கோகி நியூஸ் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அழகு குறிப்பு, அதாவது அழகு கலையில நம்மளுடைய முடியில இருக்கக்கூடிய பக்குகளையும் டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய பொடுதலைகளையும் எவ்வாறு அழிப்பது அப்படிங்கிற வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த பொடுதலையை வந்து நம்ம நீக்கிறதுக்காக நிறைய விதமான ஷாம்பு, அதுக்கப்புறம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் கலந்த ஒரு க்ரீம், ஹேர் ஜெல் அந்த மாதிரி. அது போக அந்த பக்குகள் தான் வந்து பொடுகு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த பக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா உதிர்ந்து வரக்கூடியதை தான் பொடுகுன்னு சொல்றோம். அப்ப இந்த பொடுகை வந்து நம்ம எப்படி சரி செய்யறது, என்ன மாதிரி இப்போ வந்து நிறைய ஷாம்பு, அது இது க்ரீம், ஜெல் அப்படி சொல்லிட்டு ஆயில் அந்த மாதிரி எல்லாமே நிறைய வந்திருக்கு. அப்போ கூட முடி கொட்டுறதும் திக்குது நின்னதில்லை, டேண்ட்ரஃப் வராதும் நின்னது இல்லைங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதாவது நம் முன்னோர்கள் நமக்காக கொடுத்து வைத்த பொக்கிஷங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. அதை ஏன் யாருமே உபயோகப்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. என்னங்க இப்படியே நீங்க சொல்றீங்க, அதுல என்ன நம்மளுக்கு 100% வந்து டேண்ட்ரஃப் போயிடுமா, 100% வந்து அதுல சரியாகுமா, அதையெல்லாம் தேய்ச்சிக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது. ஷாம்புனா 5 நிமிஷத்துல போட்டு அதை வாஷ் பண்ணிட்டு போயிடலாம். ஆயிலா இருந்ததுன்னா தேய்ச்சிட்டு நைட்டு ஃபுல்லா தேய்ச்சிட்டு ஊற வச்சுட்டு காலையில வாஷ் பண்ணிடலாம். ஜெல்லா இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம அப்ளை பண்ணிக்கிறலாம். நீங்க சொல்ற அந்த முன்னோர்கள் கொடுத்த அந்த பொக்கிஷத்தை வந்து நம்மளால பாதுகாக்கவும் முடியாது, பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப சிரமம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா வேற வழி இல்லைங்க. நீங்க உங்களுடைய இந்த பணத்திற்காக தான் நம்ம வந்து என்ன சொல்றது, அரும்பாடுபட்டு சம்பாதிக்கக்கூடிய இந்த பணத்தை ஏன் நீங்க வீணடிக்கிறீங்க? ஈஸியா வந்து சரியாகக்கூடிய விஷயங்களை ஏன் இவ்வளவு பணம் கொடுத்து நீங்க வாங்குறீங்க அப்படிங்கறதாங்க கேள்வி. நான் படித்த, நான் உபயோகப்படுத்திய நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த யூடியூப் சேனலை நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். அப்படி இருக்கும்போது எதுக்காக கண்ட கண்ட கிரீம்களை வாங்கி நம்ம உபயோகப்படுத்தி ஒண்ணும் இல்லாம போகணும் சொல்லுங்க? பணம் ஒண்ணும் மரத்துல காய்க்கலைங்களே. அதனால மரத்துல காய்க்கிற பொருளையும் மரத்துல காய்க்கிற பொருளையும் கீழே கிடைக்கிற பொருளையும் மரத்துக்கு கீழே கிடைக்கிற பொருட்களையுமே வச்சு நாம தலைமுடிகளை சரி பண்ணிக்கிறலாமே. அப்ப ஏன் நம்ம தேடி ஓடணும் ஒவ்வொரு க்ரீம்? அந்த க்ரீம் அப்படி பண்ணிரும், இந்த க்ரீம் இப்படி பண்ணிரும், அது இப்படி பண்ணிரும். ஒன்றும் கிடையாது, எதுவும் சரியாகாது. வருஷம் ஃபுல்லா 365 நாளும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வாங்கி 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 தேய்ச்சி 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 அந்த ப்ராடக்டையும் அந்த கம்பெனிக்காரனையும் தான் வாழ வைக்கிறோம். நீங்க இவ்வளோ லென்த்தா சொல்லிடுறீங்க. இந்த வீடியோ பதிவுல எங்க ஒரு சிலர் சொல்லலாம், திட்டுறீங்கன்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, திட்டதாங்க செய்யறேன். அதாவது இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவுல வந்து வில்வக்காய் பத்தி பார்த்தோம். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லி அப்பவுமே பெரியோர்கள் சொல்லி வச்சுட்டாங்க. அப்போ என்னதான் நம்ம ஆடினாலும் நம்ம பாடினாலும் வந்து கடைசியா உங்க உப்புல பேஸ்ட், உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு சொல்லி கேக்குறான். அப்போ உப்பை வச்சுதான் நம்ம பல் தேய்ச்சோம், கறிக்கட்டையை வச்சுதான் பல் தேய்ச்சோம். கறிக்கட்டையை தட்டி உப்பு சேர்த்து சாம்பல் சேர்த்து அப்படிதான் நம்ம பல்லு விளக்கணும். அப்பெல்லாம் நல்லா இருந்த பல், அப்பெல்லாம் எந்த பல்லு வலியும் வரல. அது போல ஏன்னா உங்களுக்கு இதெல்லாமே ஒரு உதாரணம் தான். பல்லு வலிக்குதா வேகமா போய் ஒரு உப்புக்கல்ல போட்டு சுடுதண்ணியில உப்புக்கல்ல போட்டு குடி, ஹாஸ்பிட்டல் போறது அதுக்கப்புறம் தான். ஸோ நம்மளை விளம்பரத்தை காமிச்சு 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 நம்மளை முட்டாளாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த உலகத்துல வில்வ மரத்துல நான் போதுங்க உங்களை பேசின வரைக்கும். அடுத்து என்ன தலைமுடி டேண்ட்ரஃப்க்கும் தலைமுடியில தலையில இருக்கக்கூடிய பக்குக்கும் என்ன ஒரு விதிமுறையில நம்ம அதை சரி செய்யணும் அப்படிங்கிற பதிவை பார்ப்போம். வில்வ மரத்துல இருக்கக்கூடிய வில்வ இலைகள் அதை நல்லா பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு, காய வைக்கலாம் வேண்டாங்க, நல்லா வாஷ் பண்ணி எடுத்து அந்த ஈரம் போற அளவுக்கு உலர்த்தி விட்டா போதும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ இலை, எலுமிச்சம்பழ இலையும் வில்வ இலையும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். எலுமிச்சம்பழ இலை அதையும் கொஞ்சம் ஒரு கை அளவு, அதாவது ஒரு நாள் யூஸுக்கு நான் சொல்றேன், ஒரு கை அளவு வில்வ இலை, ஒரு கை அளவு எலுமிச்சம்பழ இலை, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இப்போ எல்லா கடைகள்லையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த பச்சை கற்பூரமே முன்ன கிட்டத்தட்ட ஒரு 2-3 இயர்ஸ் பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சை கற்பூரமே யாருக்கு எதுவுமே தெரியாது. கோயில்லாம் ஐயர்களுக்கு மட்டுமே பூஜை செய்யக்கூடிய அந்த பூஜை சாமான்ல மட்டுமே இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம். இப்போ எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தினுடைய பயனை தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு 10 to 15 grams வாங்கிக்கோங்க. 10லேருந்து 15 கிராம் பச்சை கற்பூரம் வாங்கிட்டு ஒரு கையளவு வில்வ இலை, ஒரு கையளவு எலுமிச்சம்பழ இலை, பச்சை கற்பூரம், அப்புறம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய பொடுதலை பொடி. பொடுதலை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டாலே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது வந்து ஒரு 15 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சியிலே போட்டு நல்லா அரைச்சி கலந்துட்டு நம்மளுடைய தலைகளில் ஒரு மணி நேரம், அதாவது அந்த அந்த பேக், அந்த நம்ம தயாரிக்கக்கூடிய அந்த கலவை வந்து நம்மளுடைய முடியில வந்து நல்லா காயணும், நல்லா காஞ்சிரும். காஞ்சு உதிர்ற பக்குவத்துக்கு வரும்போது தான் அதை வந்து வாஷ் பண்ண ஆரம்பிக்கணும். இதே போல ஒரு 2 வாரங்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா முற்றிலுமா பொடுகு அப்படிங்கின்ற அந்த தொல்லை இருக்காதே இருக்காது. அது போக அந்த பக்கும் அதாவது அதுவாக தன்னறிந்து அதுவாக அந்த பக்கு அனைத்துமே உதிர்ந்து வெளியே வந்துவிடும் தேய்க்கும் பொழுது. என்னங்க இவ்வளோ சொல்றீங்க, இதை சீயக்காய் போட்டு தான் தேய்ச்சி குளிக்கணுமா? அப்படிலாம் இல்லைங்க, சீயக்காய்லாம் போட வேண்டாம். உங்களுக்கு எந்த ஷாம்பு பிடிக்குதோ அந்த ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்மளுடைய மருத்துவ குறிப்புல, நம்மளுடைய அழகு குறிப்புல நிறைய விஷயங்கள் இது போல அடுத்தடுத்து நான் பகிர்ந்துக்கிறதுல சரியா ரெடியா இருக்கிறேன். என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அதுதானே இப்போ எல்லாம் சொல்றாங்க. ஸோ எல்லா விதமான அழகு குறிப்புகள்ல உங்களுக்கு மருத்துவ குணங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரெடியா இருக்கிறேன். நான் படித்த என்னுடைய படிப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கும், உங்களுடைய முகத்தையும் உங்களுடைய சிகையையும் சரி செய்வதற்கும், உங்களுடைய மற்ற விதமான எல்லா பிரச்சனைகளுக்கும் சரி செய்வதற்கும் நான் ரெடியாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.